Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமாருக்கு டைரக்டர் சிவா வந்து நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டைரக்டர் சிவா அஜித்குமாரை வச்சு நான்கு படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நீங்கள் கெஸ் பண்ணதும் நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இவர் பார்த்தீங்கன்னா விவி அப்படிங்கிற, அதாவது வி லெட்டரில் ஸ்டார்ட் பண்ணுற படமாகவே எடுத்திருப்பாப்புல. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அஜித்தினுடைய நாற்பத்தி மூணாவது வயசில் அஜித்குமாரை வச்சு டைரக்டர் சிவா வந்து ஃபஸ்ட்டு படம் வீரம் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காங்க. இதில் தமன்னா தாங்க கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் விநாயகம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை இந்த படத்தை எத்தனை முறை நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்க, டிவியில் பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்துக்கு பதிலாக ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி நாலாவது வயசில் வேதாளம் அப்படிங்கிற படம் மூலமாக அஜித்குமாருக்கு சிவா வந்து ரெண்டாவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அனிருத் தான் இசையமைச்சிருக்காங்க. இதில் ஸ்ருதி ஹாசன் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் கணேஷ் வேதாளம் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை நீங்கள் தேட்டரில் பார்த்துருக்கீங்க, அனிருத்தினுடைய மியூசிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்துக்கு போயிடலாம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயசில் விவேகம் அப்படிங்கிற படத்தை சிவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இதில் வந்து டைரக்டர் சிவா வந்து அஜித்குமாரை வச்சு மூணாவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் அனிருத் தான் இசையமைச்சிருக்காங்க. இதில் காஜல் அகர்வால் நடிச்சிருக்கிறாங்க. இதில் அஜய்குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த மூணாவது படம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நான் டிவியில் பார்த்துருக்கிறேன், அப்புறம் தேட்டர்லையும் ரெண்டு முறை பார்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை முறை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான்காவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தெட்டாவது வயசில் விஸ்வாசம் அப்படிங்கிற படத்தை டைரக்டர் சிவா தான் வந்து அஜித்குமாரை வச்சு நான்காவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டி இமான் இசையமைச்சிருக்காங்க. இதில் நயன்தாரா நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான படங்க. பாட்டும் பட்டைய கலப்பும் படமும் செம சூப்பருங்க. இந்த படத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேட்டரில் போய் ஃபஸ்ட் ஷோ நான் போய் பார்த்துட்டு வந்தேன். நீங்கள் எத்தனை முறை இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.